அனுராதபுரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் மீசாலை கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை கந்தசாமி அவர்கள் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் கனகசபை சிவவாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், சின்னப்பு சேதுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், யோகம்மா அவர்களின் அன்பு கணவரும், நிரஞ்சன், வானதி, சரிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், திருச்செல்வம், ஸ்ரீதரன், கலைமகள் ஆகியோரின் அன்பு மாமனாரும், தியாகராஜா, செல்லம்மா, காலம் சென்றவர்களான நாகம்மா, செல்வராஜா மற்றும் இந்துமதி, கமலாவதி, காலம் சென்ற விமலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற கந்தசாமி, குமாரசாமி, காலம் சென்றவர்களான பரமசாமி, சிவபாக்கியம் மற்றும் சின்னப்பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கஜீபன், தனுஷிகா, டெனிஷா, பைரவி, ராகவி, தாரவி, ஜனனி, அபிநயா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.